வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவினர் செய்த செயலால் தேர்தல் ஆணையம் அதிரடி உத்தரவு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் கள்ள ஓட்டு போட முக்கியமாக திமுகவினர் அழைத்து சென்றதாகவும் ஒரு பக்கம் பேச்சுக்கள் என்பது பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். அதாவது என்னவென்றால், தற்சமயம் வரைக்கும் தோல்வியாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தூத்துக்குடியில் ஏற்பட்ட நிலைமையில் தற்பொழுது அங்கு வேறொரு ஊரிலிருந்து கள்ள ஓட்டுகளை போல ஆட்களை அழைத்து சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது என்னவென்றால், தூத்துக்குடியில் எங்களுக்கு வெள்ள பாதிப்பு அனைத்தும் வந்து ஏற்படும் பொழுது திமுக அரசு கையை விரித்து விட்டது, எதுவும் செய்யவில்லை, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று அப்படி இப்படி என்று வாக்குப்பதிவு அன்று பெரும் விதத்தில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதனால் ஒருவர் கூட தேர்தலை தங்களுடைய ஜனநாயக உரிமையை கடைபிடிக்கவில்லை, அனைவருமே தேர்தலை புறக்கணித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் பெரும் விதத்தில் அங்கு திமுகவினர் போய் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் நிலைமையில் அவரையும் அடித்து விரட்டி விட்டார்களாம் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள். இதனால் பெரும் விதத்தில் அங்கு கள்ள ஓட்டு போட வந்தவர்களை சுற்றி வளைத்து தற்பொழுது போலீசாரிடம் ஒப்படைத்ததாகவும் பொதுமக்கள் கூறுகின்றார்கள். ஆனால் போலீசார் பெரும் விதத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததாகவும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயத்தில் பெரும் ஒரு முக்கியமாகவும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் தான் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்று ஒரு பக்கம் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயத்தில் இருக்கக்கூடிய பல விதமான மாற்றங்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலை அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த அதிமுகவும் பெரும் விதத்தை சுட்டி காட்டும் வகையில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட என்ன நடக்கப் போகிறது திமுகவுக்கு அப்படின்றது தான் வந்து பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் ஜெயிச்சே ஆகணும் என்ற ஒரு உறுதியில் இருந்தாலும் கூட தற்பொழுது இது போன்ற போராட்டங்களும் புறக்கணிப்புகளும் வந்து பொதுமக்கள் ஈடுபட்ட நிலைமையில் இது பெரும் விதத்தை காட்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை.